New Filmalaya நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்க தீபா பாஸ்கர். வார வாரம் ஆர வாரம் பிக் பாஸ் பார்க்க வந்தாச்சு. இல்ல இல்ல வார வாரம் ஆர வாரம் இல்ல, வார வாரம் அவமானம். ஏன்னா பிக் பாஸ் வந்து நாங்களும் எவ்வளவோ திட்டியாச்சு, எங்க இந்த மாதிரிலாம் பண்றீங்க, ரொம்ப மோசமா இருக்கு, தயவு செய்து அவங்கள ரெட் கார்டு கொடுத்தெல்லாம் வெளியே அனுப்புங்கன்னு சொல்லிட்டு இல்லையே, உன்னை இதை எப்படி கிளுகிளுப்பா மாத்தணும், உன்னை எப்படி இதை வந்து ட்ரெண்டிங் கொண்டு போகணுன்ற தீவிர முயற்சியில நம்ம பிக் பாஸ் வந்து பல தில்லாலங்கடி வேலையும் பார்த்துருக்காரு. அதை பத்தி தான் டீட்டெயிலாக பேச போறோம். ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப இரிட்டேட்டிங் பர்சன் யாரு அப்படின்னு வந்து எல்லாருக்கும் என்ன நினைச்சாங்கன்னா, இந்த வாட்டர் மெலன் தான் உள்ள போயிருக்காரு, ச்சே அவன் பார்த்தாலே பத்திக்கிட்டு வருது அப்படின்னு சொல்லி தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா கமருதீனை பார்த்தா எல்லாருமே பத்திக்கிட்டு வருது. அப்புறம் எஃப்ஜே, இவங்க ரெண்டு பேரும் எதுக்காக உள்ள போனாங்க, ஏதோ பெரிய பில்டப்பு, என் பேரை மாத்த போறேன், ட்ரெண்டிங்ல வர போறேன், என்னென்னவோ சொல்லிட்டு உள்ள போனாங்க. ஆனா உள்ள இவங்க பண்றது மன்மத லீலைகள்லாம் ஐயோ என்னால சத்தியமா பார்க்க முடியல. குழந்தைங்களை வச்சிருக்க பெரியவங்களே புலம்புறாங்க, என்னங்க இவ்வளோ கேவலமா இருக்குது, ஒய்ஃபை வச்சுட்டு கூட பார்க்க முடியலையே அப்படின்ற மாதிரி. சரி ஓகே, இதுதான் அவ-, அவனுங்க தான் பசங்க, ஆம்பளை பசங்க, ஏதோ ஓகேன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்களே ஓவர்டேக் பண்ணிட்டு மிஞ்சுற அளவுக்கு நம்ம ஆதிரை இந்த பக்கம் கமருதீனையும் ஒரு பக்கம் ரூட்டு விடுது, இந்த பக்கம் எஃப்ஜேவியும் ரூட்டு விடுது. பேசுறதெல்லாம் டபுள் மீனிங் வார்த்தை, அவ்வளோ பச்சையா அவ்வளோ அசிங்கமா பேசிட்டு இருக்கு. பொண்ணு தானே, உனக்கு உங்க வீட்டுல எல்லாம் பார்க்க மாட்டாங்களா நீ பேசுறத, அந்த மேனஸ் கூட தெரியாதா? இதுக்கு முன்னாடி எத்தனையோ எபிசோட்கள்லாம் வந்திருக்கு, அப்பெல்லாம் கூட இந்த மாதிரி வல்கரா ஒஸ்டா எந்த ஒரு கண்டஸ்டனுமே இருந்ததே கிடையாது. அடிச்சு சொல்லலாம், இதுக்கு முன்னாடி நீங்க செலக்ட் பண்ணவங்க எல்லாம் இந்த அளவுக்கு ஒஸ்டா யாருமே பண்ணதே கிடையாது. அந்த ஆதிரை பொண்ணு எஃப்ஜே படுத்துட்டு இருக்காப்புல, பேசிட்டு இருக்காப்புல, என்னன்னு பேசிட்டு பேண்ட்ல கையை வைக்குது. அந்த பையனோட அம்மா அப்பா பார்த்திருந்தா தெரிஞ்சிருக்கும் லட்சணம். நீ வெளியே வாடியே, உனக்கு வந்து முடிய புடிச்சு இழுக்கிற அளவுக்கு இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம்னு நினைச்சேன். ஆனா பிக் பாஸே வந்து வெளியே அனுப்பிட்டாரு. என்ன எனக்கு ஒரு வருத்தம்னா, உனக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பியிருந்தா எனக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருக்கும். ஏன்னா போன சீசன்ல வந்து பிரதீப் இருந்தாங்க. பிரதீப் வந்து ஒண்ணுமே பண்ணல, ஒரு ஜென்யூனா விளையாடிக்கிட்டு இருந்தாங்க, நார்மலா பேசியிருந்தாங்க. ஆனா அவங்க மேல வந்து நீங்க தேவையில்லாம ஒரு விஷயத்த கிரியேட் பண்ணி பெண்களை வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லி நீங்க வந்து ரெட் கார்டு கொடுத்து கமல் சார் வெளியே அனுப்பி இருந்தாரு. ஆனா இப்போ இந்த பெண்கள், இந்த பொண்ணும் அப்புறம் இந்த பலூன் அக்கான்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த பொண்ணு அரோரா, இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அவரும் ஒரு வ-, வைலண்டாவும் வல்கராவும் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் உங்க பிக் பாஸ் கண்ணுக்கு தெரியாதா? ஏன் சார் நீங்க வந்து இத்தனை கேமரா சுத்தி வச்சிருக்கீங்களே ஒவ்வொரு ரூமுக்கும், அந்த கேமராவையும் தாண்டி அதுங்க பெட்ரூம்ல பண்ற லீலைகளும் பாத்ரூம்ல பண்ற லீலைகளும் ஏன் உங்க கண்ணுக்கு தெரியாதா? நாங்க டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் பாத்துக்கிட்டு தான் இருக்கோம். நீங்க பாக்குறீங்களா இல்லையான்னு தெரியல. உங்களுக்கு வாய் இருந்தா கொஞ்சம் கேள்வி கேளுங்க.
Vijay Sethupathi சார், நீங்க ஊருக்கெல்லாம் அறிவுரை சொல்றீங்க, கொஞ்சம் இந்த பொம்பளைங்களுக்கும் சொல்லுங்க. இது பொண்ணுங்களே கிடையாது. இன்ஸ்டா ஓபன் பண்ணா இவங்களோட பழைய ஹிஸ்டரி பயோகிராஃபி எல்லாம் பாத்தீங்கன்னா ஊரே சேர்ந்து காரி துப்புற மாதிரி இருக்கு. தயவு செய்து ஆஹ் உள்ள இருக்க பசங்களுக்கு ரெட் கார்டு கொடுக்கறத விட முதல்ல இந்த பொண்ணுக்கு ரெட் கார்டு கொடுத்து நீங்க வெளியே அனுப்புனாதான், எப்படி சொல்றது, இங்க வந்து பெண்கள் ஆண்களுக்கு மட்டும் இல்ல பெண்களுக்கும் நியாயம் கிடைக்கும். பெண்களும் வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணா அவங்களுக்கும் ரெட் கார்டு கொடுக்கப்படும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். தயவு செய்து அந்த ஒரு வேலையை பண்ணுங்க. இல்லாட்டி அவங்க என்ன பண்றாங்க நீங்க விளக்கு பூச்சின்னு பார்த்துட்டு இருக்காதீங்க, எங்களுக்கே ரொம்ப கேவலமா இருக்கு. ரெண்டாவது, நம்ம வாட்டர் மெலன் வந்து உள்ள அனுப்பும் போது, அந்த மனுஷனை உள்ள அனுப்பும்போது ஓகே ஒரு நடிப்பு அரக்கன் பைத்தியக்காரன் உள்ள அனுப்பணும் ஓகே. ஆனா இப்போ வந்து ஆஹ் வடிவேல் சார் வந்து ஒரு படத்துல வந்து பாத்தீங்கன்னா மாலா மாலா அப்படின்ட்டு புடவைய பிடிச்சிக்கிட்டே போவாரு. அந்த மாதிரி பார்வதியை பிடிச்சிக்கிட்டே போறாரு பின்னாடி, என்னன்னே தெரியல. ஏமா நீ அண்ணான்னு சொல்ற, அவரு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்றாரு, என்ன கதை பண்றீங்க? நல்லா இருந்த மனுஷனையும் உங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஓட்டு பைத்தியக்காரனா அலைய வச்சதுதான் மிச்சம். கனியை வந்து நீங்க சமைக்கிறதுக்காக தான் உள்ள அனுப்புனீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஒண்ணும் பெருசா கனியை பத்தி சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அவங்க பாட்டுல அவங்க வேலை உண்டு அப்படின்ட்டு இருக்கிறாங்க. இன்னும் சேஃப் கேம் விளையாடுறதுக்கு ரெண்டு மூணு ஜீவன்லாம் இருக்காங்க, அவங்கவுங்க கம்முன்னு இருக்கிறாங்க. ஓகே, இங்க ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கிறது கம்ருதீன். கம்ருதீனோட வேலை என்னன்னா ஒரு பிளே பாய், இதை தவிர வேற எதுவும் சொல்ல முடியாது. அவர் வந்து ஒரு பிளே பாய். அதுக்கப்புறம் நம்ம வாட்டர் மெலன் இப்பதான் ஒரு ஃபயரா இருக்காரு. பட் அவரோட இங்கிலீஷ்ல நீங்க எப்படி டாக்டர் படிச்சீங்க? சாரி, டாக்டர் இல்ல, பிசியோதெரபிஸ்ட், கரெக்டா? நீங்க எப்படி அதெல்லாம் படிச்சீங்கன்னு தெரியல. ஏன்னா இன்னைக்குதான் வந்து ஒரு சீன் பார்த்தேன், கண்ட்ரி ஃப்ரூட்டுக்கு கண்ட்ரி ஃப்ரூட்டுன்னு சொல்லியிருக்கீங்க. எந்த ஸ்கூல்ல படிச்சீங்கன்னு தெரியல சார். எனக்கும் கொஞ்சம் டீட்டெயிலாம் அனுப்புங்க. உங்க இங்கிலீஷ்லாம் ரொம்ப மட்டமா மகா மட்டமா இருக்குது. ஆனா வாட்டர் மெலூன் சாலிடா எயிட்டி டேஸ் கண்டிப்பா வருவாருப்பா, அடிச்சு சொல்றேன். கம்ருதீனை பத்தி நிறைய பேசியாச்சு, இதுக்கு மேல பேசுறதுக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எஃப்ஜே நீங்க வந்து எப்படி சொல்ல, ஆதிரையை வந்து அக்கானும் கூப்பிடுறீங்க, இந்த பக்கம் வேற மாதிரி ரூட்டும் போடுறீங்க. திடீர்னு இவ்வளோ கேமரா இருக்கு, பிக் பாஸ் இருக்கிறாரு, கிஸ் எல்லாம் வேற அடிக்கிறீங்க, ஏன் இப்படி பண்றீங்க? வீட்டுல உங்களை உங்களை நம்பி நாங்க ஊரே பார்த்துட்டு இருக்கு. தயவு செய்து கொஞ்சமாச்சும் ஆஹ் பொது அறிவு இருக்கா இல்லையான்னு தெரியல. இருந்தா பிக் பாஸ் இவங்களெல்லாம் தூக்கி உள்ள போட்டிருக்க மாட்டாரு. அட்லீஸ்ட் உங்களுக்கு பேசிக் மேனஸ் இருந்தா வச்சும் இந்த மாதிரி விஷயங்களை லைட் ஆஃப் பண்ணிட்ட பிறகு பண்ணுடா, லைட்டு இருக்கும் போதே பண்ணாதடா. ஓகே, இதெல்லாம் பேசி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான கேம் கொடுக்குறேன் இன்ட்ரெஸ்டிங்கான கேம் கொடுக்குறேன்ட்டு பிக் பாஸ் வர வர வந்து ரொம்ப மட்டமா கேவலமான கேம்ஸ் எல்லாம் கொடுக்குறாரு. பிக் பாஸ் உங்க கூட்டத்திலே நிறைய உங்க இதுக்காகவே ஒரு செட்டப் வச்சுட்டு ஒரு நிறைய பேர் வச்சிருப்பீங்க. உங்களுடைய கூட்டணி குழுக்களை வந்து கொஞ்சம் மூளையெல்லாம் அலசி ஆராய்ஞ்சி சில வன்மையான சீன்ஸ் எல்லாம் வக்கரமான விஷயங்கள்லாம் நடக்கும்போது குரல் கொடுங்க, சரியா? கமல் சார் இருக்கும்போது இதுக்கெல்லாம் குரல் கொடுத்தீங்கல்ல, ஒண்ணுமே இல்லை. அது கையில வந்து ரெட் கலர் துணி போட்டு உரிமை போராட்டம், வெங்காய போராட்டம், பீன்ஸ் போராட்டம்லாம் சொல்லிட்டு இருந்தாங்களே. இந்த மாதிரி பெண்கள் வந்து இவ்வளோ, அது வேற இன்ஸ்டால எல்லாம் பேர் வந்து இப்போ ஆம்பளை பொறுக்கி அப்படின்னு வச்சிருக்காங்க. நான் சொல்லலைங்க, அவங்களுக்கு பேரே ஆதிரைக்கு இப்போ அப்படி வச்சுட்டாங்க. அதுக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லை, ஜஸ்ட் நான் மென்ஷன் தான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி பெண்களை தயவு செய்து பிக் பாஸ் வீட்டை விட்டு தூக்கிட்டு போயிடுங்க, நல்ல கண்டஸ்டண்ட்டாக கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்த வந்து இதோட முடிக்கிறேன். ஆனா எக்ஸ்க்ளூசிவான விஷயங்கள் இருக்கு. என்னன்னா வைல்ட் கார்டு என்ட்ரியா நிறைய பேர் வராங்க. யாரு இப்படி பார்த்தாலும் நம்ம Vijay டிவிக்குள்ளேயே வாழ்ந்து குப்பை கொட்டி வேலை இல்லாம வெட்டியா இருக்கிறவங்கள தான் நீங்க உள்ள கூப்பிட போறீங்க. அந்த மாதிரி இந்த வகையில Vijay டிவியில அதாவது பழைய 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 ஆளுங்களை தேடி கண்டுபிடிச்சு இப்ப கூட்டிட்டு வந்திருக்காங்க. பிரஜினும் அவரோட ஒய்ஃபும். பிரஜின் எஸ், என்னை தேடி காதல் அந்த படம் வந்தது பாருங்க, காதலிக்க நேரமில்லை சீரியல். அந்த பிரஜின் நல்லா தான் அவருக்கு படம் வாய்ப்பெல்லாம் வந்துட்டு இருக்கு. பாவம் அந்த மனுஷனை எதுக்கு வைல்ட் கார்டு என்ட்ரியில உள்ள கூப்பிடுறீங்கன்னு தெரியல. எப்பவுமே புருஷனை இந்த வாட்டியும் பொண்டாட்டியை அடுத்த வாட்டியும் கூப்பிடுவீங்க, இல்லாட்டி பொண்டாட்டியை இந்த வாட்டியும் புருஷனை அடுத்த வாட்டியும் கூப்பிடுவீங்க. ஆனா இந்த வாட்டி பொண்டாட்டியும் புருஷனையும் ஒன்னா கூப்பிடுறீங்க. அப்போ எங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா இருக்கும்னு சொல்ல வந்தேன், வேற எதுவும் இல்லை. இப்போ வைல்ட் கார்டு என்ட்ரியா இன்னும் ரெண்டு பேர் வராங்க. அதுலயும் ஒரு பொண்ணு பேரு விஜே சோபனா. விஜே சோபனா வந்து உங்க எல்லாருக்கும் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம பிகைன்வுட்ஸ் சேனல்ல விஜேவா பண்ணிட்டு இருக்கு. முதல் முறையா கொஞ்சம் அறிவுத்தனமா யோசிச்சு வெளியே இருந்து யாரையோ கூட்டிட்டு வந்திருக்காங்க. கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்னு நம்புறேன். ஸோ விஜே சோபனா உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னொரு ஒரு வைல்ட் கார்டு கண்டஸ்டண்டா வந்து சிபு Surya போறாரு. யாருன்னு பாத்தீங்கன்னா சன் டிவில ரோஜான்னு ஒரு சீரியல், ஃபேமஸான சீரியலுங்க, செம சூப்பரா ட்ரெண்டிங்ல போச்சு. அந்த சீரியல்ல ஹீரோவா நடிச்சவர் தான் இந்த சிபு Surya. ஸோ அவரை வந்து வைல்ட் கார்டு என்ட்ரியில உள்ள அனுப்புறாங்க. ஸோ எனக்கும் வந்து ரொம்ப ஃபேவரட்டான ஆர்டிஸ்ட் அவரு, ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த வாட்டி கொஞ்சம் நல்லா இருக்கும், நல்லவங்களா செலக்ட் பண்ணி அனுப்பியிருக்கீங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா நீங்க இவ்வளோ லேட்டா அனுப்புறீங்கன்னா கண்டிப்பா அவங்க கையில காலில் ஊர்ந்து கெஞ்சி கூத்தாடி தான் கூப்பிட்டுருப்பீங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட்ல பிக் பாஸ் உள்ள வர்றதுக்கு எல்லாருமே ஆர்வமா இருந்தாங்க. இப்போ வந்து பயந்து தெரிச்சு ஓடுறாங்க. நீங்க கேபிஒய் பாலாலாம் ஸ்டார்டிங்ல லிஸ்ட்ல கொடுத்தீங்க, அவர்லாம் தெரிச்சே ஓடிட்டாரு. டேய் உங்க வீட்டுக்குள்ள நான் வரலடா, என்னை வளர்த்து விட்ட வரைக்கும் போதும் அப்படின்ட்டு. ஸோ ஓவரால் இந்த வாட்டி பிக் பாஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குப்பையா தான் போச்சு. ரொம்ப குப்பையா இல்லை, நம்ம எப்படி சொல்றது, ஊர்ல இருக்க மொத்த குப்பையும் சேர்த்து உள்ள எடுத்து வச்சா எப்படி நாருமோ அதை விட கேவலமா நாரும். விரைவில் பிக் பாஸ் வீடு ஏ சர்டிபிகேட் வீடாக மாற பல வாய்ப்புகள் உள்ளது. இருட்டு அறையில் முரட்டு குத்தெல்லாம் கிடையாது. இங்க லைட்டு போட்டு முரட்டு குத்தெல்லாம் நிறைய நடந்துட்டு இருக்கு. தயவு செய்து குழந்தை குட்டிங்க இருந்தா தயவு செய்து யாருமே பிக் பாஸ் பார்க்கவே பார்க்காதீங்க. சமீபத்துல இப்ப கிடைச்ச நியூஸ் தான், ஆதிரையை கழுத்தை பிடிச்சி தயவு செய்து வெளியே போயிடு அப்படின்ட்டு நம்ம Vijay சேதுபதி எவிக்ட் பண்ணிட்டாரு. ரெட் கார்டு கொடுக்கலான்னு இருந்தாரு. போனா போட்டோம், பொம்பளை புள்ளையாச்சும் பொழைச்சி போ அப்படின்னு சொல்லி வான் பண்ணி வெளியே அனுப்பியிருக்காராமா. ரெட் கார்டு கொடுக்கலையா, வான் பண்ணி, அதாவது வான் பண்ணி நீ பேண்ட்டுக்குள்ளெல்லாம் கையை விட்டு பாரு, இது எல்லாமே நாங்கள் ஊர் உலகமே பார்த்துருச்சு. எனக்கு தெரிஞ்சு உனக்கு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கல்யாணம் நடக்காது, இருந்தாலும் பொழைச்சிப்போ. பலூனாக்கா உன் ஃப்ரெண்டே உன்னை வந்து காரி துப்பிடுச்சு. உள்ளே போகும்போது ஆல் the best D அப்படின்னு சொன்னப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நீ என் ஃப்ரெண்டே கிடையாது, உனக்கு உள்ளே இருக்க தகுதியே இல்லைன்னு துப்பிட்டாங்க. ஸோ தயவு செய்து நீங்கள் வெளியே பண்ண வேலைகள் லீலைகள் உள்ளே பண்ணாதீங்க. மக்கள் பார்க்குறாங்க, பல குழந்தைங்கள் பார்க்குறாங்க, உலகமே பார்க்குற முக்கியமான ஷோ. தயவு செய்து டீசெண்டாக நடந்துக்கோங்க. பிக் பாஸ் ஊரை சுற்றி மைக் வச்சுக்கிறீங்க, ஊரை சுற்றி கேமரா வச்சுக்கிறீங்க, இந்த மாதிரி அநாகரிக செயல்கள்லாம் நடக்கும்போது கொஞ்சமாச்சும் குரல் கொடுங்க. அப்படியே நல்லா இருக்கே கிளிப்பா அப்படின்னு பார்த்துட்டு இருக்க கூடாது, சரியா? ஓகே, இத்துடன் என்னுடைய சிறப்பு நியூஸ் எல்லாம் முடிஞ்சிட்டு எக்ஸ்க்ளூசிவா நிறைய நியூஸ்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. முக்கியமான விஷயம் இருந்தால் கீழே கமெண்ட்ல போடுங்க. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.